புதுக்கோட்டையில் அரசு பள்ளியில் படித்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்க வாய்ப்பு கிடைத்த மாணவர்கள் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் எம்எல்ஏவை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புதுக்கோட்டை கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட மாத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மூன்று மாணவ மாணவியரும் வடவாளம் அரசு மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த ஒரு மாணவியும் முன்னாள் தமிழக முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி கொண்டு வந்த ஏழு புள்ளி ஐந்து சதவிகித உள் இட ஒதுக்கீடு மூலம் மருத்துவம் படிக்க வாய்ப்பு கிடைத்து இன்று அவர்கள் முன்னாள் சுகாதார அமைச்சரும் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட அதிமுக கழக செயலாளர் டாக்டர் விஜயபாஸ்கர் எம்எல்ஏவை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அதன்படி மாத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த ஹரிகிருஷ்ணன் என்ற மாணவன் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும், அபிராமி என்ற மாணவி சென்னை தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும், ராமலிங்கம் என்ற மாணவர் திருச்சி தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும், அதேபோல் வடவாளம் அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த துர்காதேவி என்ற மாணவி திருச்சி தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித அரசு உள் இட ஒதுக்கீடு மூலம் மருத்துவ படிப்பை பயில வாய்ப்பு கிடைத்துள்ளது. இன்று Ex அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் எம்எல்ஏவை மாத்தூர் அதிமுக அலுவலகத்தில் சந்தித்த மாணவ மாணவியரின் பெற்றோர் மற்றும் மாணவர்களுக்கும் சால்வை அணிவித்து இனிப்பு வழங்கியும் வாழ்த்து தெரிவித்து ஊக்கத்தொகை வழங்கினார்கள்.
ஓகே.